ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த vlogல பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இது வந்து சித்திரை கனி காணுதல் தான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். ரொம்ப டீட்டெயிலாக இல்லை, ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் எப்படி பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பங்குனி மாதம் கடைசி நாள் எடுத்த vlog. Evening பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக மாப்பு போட்டு முடிச்சுட்டு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்குறதுக்கு ஈவினிங் வெளியே போயிருந்தோம். போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்ததும் சாப்பிட்டுட்டு பூக்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதெல்லாம் சாமிக்கு போடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் பார்த்திங்கன்னா டென் தேர்ட்டி க தாண்டிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா கிச்சனில் இருந்த பாத்திரம் எல்லாமே எடுத்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வாங்கிட்டு வந்திருக்க திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஸோ நம்ம வந்து பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நான் வாங்கிட்டு இருந்தேன். ஆல்ரெடி எனக்கு கொஞ்சம் பூஜைக்கு வந்து திரியெலாம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ எல்லாமே நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நைட்டு வந்து சித்திரைக்கனிக்குள்ளே ஏற்பாடு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து பூஜை ரூமுக்கு கீழே இந்த இடத்துல தான் நான் வைக்க போகிறேன். ஒரு மனை போட்டு அதுக்கு மேலே ஒரு துணி வச்சு இந்த கண்ணாடியே வச்சுட்டு இதில் வந்து மஞ்சள் குங்குமம் அதுக்கப்புறமா மேலே பூ வச்சு தான் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து கனி காணுதல் வந்து டெமோ வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணல. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நான் என்னெல்லாம் வச்சுருந்தேன் அப்படிங்கிறத தான். நான் வந்து ரொம்ப எளிமையான முறையில் தான் நான் வச்சுருந்தேன். வச்சுட்டு எல்லாமே தயார் பண்ணிவிட்டு நைட்டு வந்து தூங்க போயிட்டேன். இது அடுத்த நாள், அதாவது சித்திரை முதல் நாள் காலையில் பார்த்திங்கன்னா சித்திரை கனி பார்த்துட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா தான் நான் தீபம் ஏற்றுனது. தீபம் ஏற்றி அதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையுமே எழுப்பி அவங்களையும் பார்க்க வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா நான் வந்து நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மண் பானையில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் தடவி வச்சுருப்பேன். இதில் வந்து கொஞ்சம் மங்களகரமான பொருட்கள், அதாவது உப்பு, தவிடு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஏலக்காய், பச்சை கற்பூரம் எல்லாமே போட்டு நம்ம வந்து பூஜை பண்ணிவிட்டு இதை பூஜை அறையில் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்மளோட பீரோவில் வைக்கலாம். இது வந்து லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸாக நான் இந்த பானையை தாங்க வச்சிட்ருந்தேன். அதோட வெளியில் பாருங்கள் எல்லாமே ரொம்ப கரைஞ்சி போயிடுச்சு. பழைய காயின்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு இப்போ வந்து புதுசாக இந்த பானை வந்து வச்சுருக்கேன். ஸோ உள்ளே என்னெல்லாம் போடணுமோ எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் காயின்ஸும் உள்ளே போட்டு வச்சுக்கணும். போட்டுட்டு நம்ம வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து சித்திரை முதல் நாள் அப்படிங்கிறனால உப்பு மஞ்சள் அதுதான் காலையிலே நான் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு பிரசாதம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் வச்சுட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாம்பிராணிக்கு தயார் பண்ணிவிட்டு பூஜை ரூமில் அதுக்கப்புறமா கீழே சித்திரைக்கனி கா வச்சுருந்தாலும் அங்கே எல்லாமே காமிச்சு வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கற்பூரமும் காமிச்சிட்டு நிறைவாக சாமி கும்பிட்டதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். கோயில் போயிட்டு வந்ததுக்கப்புறமா சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அறுசுவை விருந்து வச்சு சமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அன்றைக்கி வடை பாயசம் வச்சு சமைச்சு சாமிக்கு படைச்சிட்டு அப்படியே நாங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில்.